மதியம் செஞ்ச சாதம் மிச்சமாயிடுச்சுன்னா தூக்கி போடாமல் இந்த மாதிரி idiyappam நைட்டு டின்னருக்கு செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது செய்யலாமா? இது செய்கிறதுக்கு முதல்ல எவ்வளோ ரைஸ் இருக்கோ அந்த அளவுக்கு ரைஸை மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஆஃப் கப் இருந்தது, அதை சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு முடிஞ்ச அளவுக்கு மைய அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ அரைச்ச இந்த விழுதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இது கூட அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு எனக்கு தேவைப்பட்டது. அரிசி மாவு கணக்கு இல்லை, ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கடையில் வாங்கின அரிசி மாவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் இல்லைனா சமையல் எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கைகளால் பிசையலாம். இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு தேவைப்பட்டது, அதனால் சேர்த்துக்கிறேன். ஸோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா இப்போ கைகளால் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். அந்த சப்பாத்தி மாவு பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணிவிட்டு கையை கழுவிட்டு அகெயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இல்லைனா எண்ணெய் சேர்த்து நல்லா மேலே அப்ளை பண்ணிவிட்டு நம்ம முறுக்காச்சு இல்லைனா இடியாப்பாச்சு இருந்ததுன்னா அதுலேயும் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு யூஸ்வலாக நம்ம idiyappam எப்படி புளிவோமோ அந்த மாதிரி பண்ண வேண்டியதான். ரொம்ப ஸ்மூத்தாக வரும், நீங்கள் கஷ்டமே பட வேண்டாம். ஜஸ்ட்டு இட்லி தட்டில் துணி, ஈர துணி வச்சு அதுலேயும் பண்ணலாம். இந்த மாதிரி மூங்கில் பிளேட்ஸ் இருந்ததுன்னா அதுலேயும் நீங்கள் பண்ணலாம். யூஸ்வலாக எப்போ பண்ணுவோம் மாதிரி அதே மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா தான் நம்ம வைக்கணும். இதை ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஸ்டீம் குக் பண்ணி எடுத்தோன்னா சூப்பர் சாஃப்டாக வெள்ளை வெள்ளையிருந்த idiyappam ரெடி பண்ணியாச்சு. ஸோ மதியானம் வச்ச சாதம் வேஸ்ட் ஆகுதுன்னு கில்ட்டே இல்லாமல் இந்த மாதிரி நைட்டு டின்னருக்கு செஞ்சு கொடுத்தோன்னா idiyappam செஞ்ச மாதிரியும் ஆச்சு, நம்மளுக்கு சாதம் வேஸ்ட் ஆகாத மாதிரியும் ஆச்சு. இதுக்கு ஸ்பைசியான குருமாவோ இல்லை தேங்காய் பாலோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ்க்கு மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாட்டா.